నిషిద్ధం. అతిక్రమించిన వారిపై తగు చర్యలు తీసుకోబడును. ఇట్లు కమిషనర్, నగరపాలక సంస్థ, రాజమహేంద్రవరం. నగర ప్రజలకు ముఖ్య విజ్ఞప్తి. గోదావరి వరద ఉధృతంగా ఉంది. కావున నగరంలో ఉన్న అన్ని ఘాట్లకు రక్షక బారికేడ్లు ఏర్పాటు చేయడం జరిగింది. అన్ని రోడ్లు సీసీ కెమెరాల నిఘా ఏర్పాటు చేయబడింది. ఈ బారికేడ్లను దాటి రావడం, నదిలో దిగడం మరియు స్నానం పూర్తిగా నిషిద్ధం. అతిక్రమించిన వారిపై తగు చర్యలు తీసుకోబడును. ఇట్లు కమిషనర్, నగరపాలక సంస్థ, రాజమహేంద్రవరం. నగర ప్రజలకు ముఖ్య విజ్ఞప్తి. గోదావరి వరద ఉధృతంగా ఉంది.
இங்க கோதாவரி நதியில நதி பூஜை நடக்குது. அதனால இங்க ரொம்ப ஹெவி ரஷ்ஷா இருக்கு. நாங்க ராஜமகேந்திரபுரம் வந்திருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இங்க பாருங்க, நதி பூஜை நடக்குது.
రాజమహేంద్రవరం. నగర ప్రజలకు ముఖ్య విజ్ఞప్తి. గోదావరి వరద ఉధృతంగా ఉంది. కావున నగరంలో ఉన్న అన్ని ఘాట్లకు రక్షక బారికేడ్లు ఏర్పాటు చేయడం జరిగింది. అన్ని రోడ్లు
வந்து நீ எடுத்தது அப்புறம் எனக்கு ஷேர் பண்றியா?
ఏర్పాటు చేయబడింది. ఈ
இவங்கெல்லாம் செவ்வாடை அணிந்து கனகதுர்கா கோயிலுக்கு போறாங்க. இப்ப நாங்க இருக்கிற இடம் ராஜமந்திரி கோடிலிங்கம் கோயில் கிட்ட இருக்கோம். இங்க வந்து கோதாவரி நதிக்கு நதி பூஜை நடந்துட்டு இருக்கு. இங்க மக்கள்லாம் வந்து துர்கம்மா, கனக துர்கம்மாக்கு வேண்டிக்கிட்டு செவ்வாடை அணிந்து கனகதுர்கா கோவிலுக்கு எல்லாரும் விரதம் இருந்து போறாங்க. அதுக்காக இவங்க பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, ஒரு பிரம்மாண்ட சிவனு.
சுத்தி ஃபவுண்டைனு, கோதாவரி ரிவர் வந்துட்டு இருக்கு. சிவனுக்கு எந்நேரமும் அபிஷேகம் நடந்துட்டே இருக்கு இங்க. இங்க இந்த கோவிலுக்கு போறவங்க எல்லாம் இந்த அபிஷேக தண்ணி கீழே வர இடத்துல எல்லாம் குளிச்சுட்டு இங்க இருக்கிற விபூதி எல்லாம் அணிஞ்சுக்கிட்டு, இங்க பாருங்க, இதெல்லாம் விபூதி இருக்கிற இடம் இங்க வச்சிருக்காங்க பாருங்க. இங்க விபூதி அணிஞ்சிட்டு இந்த இந்த இதுல தண்ணியில வரதுல குளிச்சுட்டு இதை வச்சுக்கிட்டு இங்க பூஜை பண்ணிட்டு போறாங்க.
போகலாம், முடிஞ்சு போலாமா?
போலாம். Live, Facebook live, WhatsApp live, WhatsApp இது யூடியூப் லைவ், சும்மா லைவா போடுறேன். ஏதோ ஒண்ணு
ஆற்று காமிச்சிட்டு கோதாவரி ஆற்று.
பாத்துட்டாங்களா? முடிஞ்சிச்சா? காலையில அங்க கூட எடுத்துருக்கலாம் போல. நம்ம.